பல்லவன் சாலை, திருவிக்கா நகர், வந்தாரை வாழ வைக்கும் நாடு தமிழ்நாடு. வந்தாரை வாழ வைக்கும் நாடு தமிழ்நாடு. இங்கே தெலுங்கர்களும் மராத்தியர்களும் தெலுங்கர்களும் மார்வாடிகளும் என்று பலரும் இங்கே வந்து குடியேறிவிட்டனர். அவர்களுக்கென்று ஒரு தனி பகுதியாக சவுகார்பேட்டை என்று, சிந்தாதிரிப்பேட்டை என்று, சைதாப்பேட்டை என்று இங்கே பலர் வந்துவிட்டார்கள். அதனால்தான் தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் நாடாக இருக்கிறது. பாரதியார் பாடல் ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. ஆயிரம் உண்டுங்கு ஜாதி, ஏனில் அந்நியர் வந்து புகுந்திடல் என்ன நீதி. ஆயிரம் உண்டுங்கு ஜாதி, அந்நியர் வந்து புகுந்திடல் என்ன நீதி. அப்படி பாரதியார் சொன்னார், பாடினார். ஆனால் இன்று எல்லோரும் இங்கே வந்து விட்டார்கள். ஆரியர்கள் வந்து புகுந்தார்கள், இஸ்லாமியர்கள் வந்து புகுந்தார்கள், அரேபியர்கள் வந்து புகுந்தார்கள், இங்கிலாந்தில் இருந்து வந்து புகுந்தார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் வந்து புகுந்தார்கள், போர்ச்சுகீசியர்கள் வந்து புகுந்தார்கள். இப்படி உலகத்தில் பல இடங்களில் இருந்து இங்கே வந்து விட்டார்கள், ஆட்சி புரிந்தார்கள், அடிமைகளாக்கினார்கள். ஆனால் இவர்களெல்லாம் வருவதற்கு முன்பு, பாரதியார் பாடுவதற்கு முன்பு இந்த தமிழ்நாடு தென்னாடு என்றுதான் எல்லோராலும் அறியப்பட்டது. இங்கே சமுதாயம் ஒற்றுமையாக இருந்தது, ஜாதி கிடையாது, அந்த கேள்விக்கு இடமே இல்லை. குயவர்கள் இருந்தார்கள், தச்சர்கள் இருந்தார்கள், உழவர்கள் இருந்தார்கள். இவர்கள்தான் எதெல்லாம் தேவையோ மக்களுக்கு அதை செய்தார்கள். ஆனால் இன்று எல்லாமே மாறிவிட்டது. நாகரிகம் என்ற பெயரில் அந்நியர் வந்து புகுந்து விட்டார்கள். நமக்கு ஓட்டுரிமை பற்றி ஒரு கேள்வியாக வந்துவிட்டது. உனக்கு ஓட்டு இல்லை, நீ அந்த படிவத்தை பதிவிட்டு போட வேண்டும், நீ யார், எங்கிருந்து வந்தாய், உன் பெயர் என்ன என்று பல கேள்விகளை கேட்டு அந்த சீராய்வுக்காக எடுத்து வேலை நடக்கிறது. எதற்கு? எல்லாம் அரசியல். அரசியல் காரணம்தான் அனைத்துமே. மக்களை பிரித்தாள்வதற்குத்தான் இது இந்த அரசியலே. அதனால்தான் இதை பற்றி பேச வேண்டியுள்ளது. அந்நியர்கள் இங்கே வந்து ஆட்சி செய்கிறார்கள். அதுக்கு பல பெயர் உண்டு. பாரதம் என்று பெயர் உண்டு. இந்தியா என்ற பெயரே இல்லை. ஆனால் இந்தியா என்ற பெயரும் வந்தது. இப்படித்தான் அந்நியர்கள் வந்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நமக்கு நாகரிகம் இல்லை என்று பேசுகிறார்கள். காரணம் ஆட்சி, அதிகாரம், அடக்குமுறை. அதையெல்லாம் எதிர்ப்பதற்கு ஒரு நாடு இருக்கிறது என்றால் அதுதான் தமிழ்நாடு. அதுதான் தமிழ்நாடு. வாருங்கள் பார்ப்போம், ஒரு கை பார்த்து விடுவோம் என்று இருக்கக்கூடிய இனம் தமிழினம் என்று இருக்கக்கூடிய இனம் தமிழினம், திராவிட இனம்தான். இங்கே எங்களை அடிமைப்படுத்த முடியாது. உங்களுக்கு சவால் விடுகிறோம். அது எங்கள் ஆட்சி. எங்களை உங்களால் அடிமைப்படுத்த முடியாது. கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது அரசியல் அல்ல, இது எங்களுடைய உரிமை, எங்கள் நாடு. நாங்கள் பல நாடுகளுக்கு சென்று வென்று வந்துள்ளோம். கங்கை வரைக்கும் சென்று வந்துள்ளோம். சீனாவிற்கு சென்று வந்துள்ளோம். அங்கிருந்து சீனர்கள் இங்கு வந்து போனார்கள்.
சிங்கப்பூர் போனார்கள், கம்போடியா போனார்கள், தாய்லாந்து போனார்கள், கோலாச்சினார்கள். எல்லாமே எங்கள் இனம்தான், தமிழினம்தான். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்படை தோற்கினும் இப்படை வெல்லும். நீ எவ்வளோ பேர் கொண்டு வந்து இறக்கினாலும் நாங்கள் வெல்வோம் என்று உனக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதால் நீ எதை வேண்டுமானாலும் சட்டம் இயற்றி மக்களை அடிமைப்படுத்த நினைக்கிறாய். அது முடியாது. நாங்கள் அடங்கி போகிறோம் என்று நினைக்காதே. காலம் மாறும். மாறும் பொழுது உன்னுடைய சட்டங்களை எல்லாம் காலில் வைத்து மிதிப்போம். நீ போட்ட விலங்கை உனக்கே மாட்டி விடுவோம். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.